Hello friends, welcome to Reno TNPSC channel. நம்ம இன்னைக்கு தமிழில் இலக்கணத்தில் வந்து ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னா இலக்கிய வகை சொற்கள். இலக்கிய வகை சொற்கள்னால் என்னென்னு பார்க்க போகிறோம். இப்போ வந்து இது வந்து 7th ஸ்டாண்டர்டில் உள்ள இலக்கணம். இதை வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ இலக்கிய வகை சொற்கள் அப்படின்னா என்னென்னு பாருங்கள். இலக்கிய வகை சொற்கள் வந்து 4 வகைப்படும். என்னெல்லாம்னு முதல் சொல்லியிருந்தேன். இயற்சொல், திரிச்சொல், திசைச்சொல், வடசொல், இப்படி 4 வகையாக இருக்குது. அது என்னென்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இலக்கிய வகை சொற்கள் அப்படின்னு என்னென்னு பாருங்கள். ஒரு முதல்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இலக்கண முறைப்படி பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு சொற்கள் 4 வகைப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்து இலக்கிய வகையில் சொற்கள் வந்து இயற்சொல், திரிச்சொல், திசைச்சொல், வடசொல் அப்படின்னு 4 வகையாக பிரிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு இயற்சொல் அப்படின்னு என்னென்னு பாருங்கள். இந்த இயற்சொலுக்கு எக்ஸாம்பிளை ஃபஸ்ட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். எக்ஸாம்பிள் என்னென்னு பாருங்கள். கடல், கப்பல், எழுதினான், படித்தான். இந்த சொற்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இயல்பாகவே பொருள் எளித விளங்குற மாதிரி இருக்கும். எளிதில் இப்போ நம்ம நார்மலாக வாசித்தாலே நமக்கு அது வந்து புரியும். இப்படி இவ்வாறு எளிதில் பொருள் விளங்கும் வகையில் அமைந்த சொற்கள் வந்து இயற்சொற்கள். இப்போ நமக்கு வந்து கடல், கப்பல் அப்படின்னா என்னன்னு உடனே நமக்கு சொல்ல தெரியும். எழுதினான், படித்தான், எதுனால் இது எனக்கு புரியும் அப்படின்னு உங்களால் சொல்ல முடியும். இந்த மாதிரி எளிதில் பொருள் தரும் சொற்கள் வந்து இயற்சொற்கள் எனப்படும். அதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க. இந்த பிராக்கெட்ல இருக்கிறத வந்து நல்லா படிச்சுக்கோங்க. இதே வந்து அப்படியே கொஷின் வந்து பொறுத்துக்க அந்த மாதிரி கொடுத்துருவாங்க. அதனால இதெல்லாம் நல்லா படிச்சுக்கணும். மண், பொன், இது வந்து என்னது? பெயர் இயற்சொல். இது வந்து இயற்சொல் தான். இதுல வந்து இது மண் பொண்ணுங்கிறது பெயர் இயற்சொல். அடுத்து நடந்தான் வந்தான், இது வந்து வினை இயற்சொல். அடுத்து அவனை அவனால், இது வந்து இடை இயற்சொல். மாநகர், இது உரி இயற்சொல். மாநகர், மானாலே உரிச்சொல், உரிச்சொல் தொடர்னு வரும். ஸோ மாநகர்னா உரி இயற்சொல். இப்போ இந்த இதெல்லாம் வந்து இயற்சொல்லுக்கு எக்ஸாம்பிள். பட் என்னென்ன பெயர் இயற்சொல், வினை இயற்சொல், இடை இயற்சொல், உரி இயற்சொல் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாம்பிள் படிச்சுக்கோங்க. அடுத்து திரிச்சொல். திரிச்சொல் அப்படின்னா என்னன்னு பாருங்க. வங்குள், அழுவம், சாட்டினான், உருபை. இந்த வார்த்தைகள்லாம் பாருங்க, நமக்கு இதுக்கு அர்த்தமே புரியாது. என்ன பொருள், இதோட பொருள் என்னன்னே நிறைய பேருக்கு தெரியாது. இப்படி பொருள் வந்து தெரியாம, நம்ம எல்லாருக்குமே தெரியாம கற்றோருக்கு மட்டுமே விளங்குபவையாக அமைவை வந்து என்னது? திரிசொல். இப்போ இதுல வந்து வங்குள், வங்குள்னா என்னது? காற்று. வங்குள்னா காற்று. காற்றுன்னா நமக்கு என்னன்னு தெரியும், ஆனா வங்குள்னா என்னன்னு தெரியாது. அடுத்து அழுவம் அப்படின்னா கடல். சாட்டினான், அதுக்கு வந்து என்னது? இந்த காற்று. அடுத்து அழுவத்துக்கு கடல். சாட்டினான்னா சொன்னான். அடுத்து உருபயன், உருபயன்னா மிகுந்த பயன். இப்போ இந்த வார்த்தை வந்து சிம்பிளா இருக்கு, இது வந்து நமக்கு தெரியுது. ஆனா அந்த வார்த்தைகள் வந்து அந்த சொற்கள் வந்து நமக்கு புரியல. இந்த மாதிரி கற்றோருக்கு மட்டுமே விளங்குபவையாக இருக்கிறது வந்து இலக்கியங்களை மட்டுமே பயின்று வரும். இதுதான் வந்து எனது திரிச்சொல். இப்போ திரிச்சொலுக்கு எக்ஸாம்பிள் பார்க்கலாம் பாருங்க. இந்த டேப்லெட் காலத்தை பாருங்க.
இதுவுமே திரிச்சொல், பெயர், வினை, இடை, உரி ஆகிய 4 வகையிலையும் வருமா. என்னன்னா அழுவம், வங்கம். இந்த டேப்லர் காலத்தை நீங்கள் அப்படியே படிச்சுக்கணும். அழுவம், வங்கம் இது வந்து பெயர் திரிச்சொல். அடுத்து இயம்பினான், பயின்றான் வினை திரிச்சொல். அன்ன, மான இது வந்து இடை திரிச்சொல். கூர், களி இது உரி திரிச்சொல். சரியா? இப்போ இதில் வந்து திரிச்சொல்ல வந்து ஒரு பொருள் குறித்த பல திரிச்சொல் எனவும் பல பொருள் குறித்த ஒரு திரிச்சொல் எனவும் ரெண்டு வகைப்படும். இந்த திரிச்சொல்லே ரெண்டு வகை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து ஒரு பொருள் குறித்த பல திரிச்சொல், அடுத்து வந்து பல பொருள் குறித்த ஒரு திரிச்சொல் அப்படின்னு ரெண்டு இது இருக்குது. ஸோ இதில் அதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்கள். வங்கம், அம்பி, நாவாய் இந்த அவ்வளவுமே எதை குறிக்குது? கப்பல். இப்போ கப்பல்ங்கிறது காமனாக உள்ள வேர்டு, அது நமக்கு எல்லாருக்குமே புரியும். ஆனால் வங்கம், அம்பி, நாவாய்ங்கிறது கப்பல்ங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. இந்த இவ்வளோ திரிச்சொற்களும் ஒரே பொருளை குறிக்குது. இதுதான் ஒரு பொருள் குறித்த பல திரிச்சொல். அடுத்து இதழ். இதழ் என்னும் சொல் வந்து எதெல்லாம் குறிக்குன்னு பாருங்க. பூவின் இதழ், உதடு, கண்ணிமை, பனையேடு, நாளிதழ் இதெல்லாம் வந்து இந்த இதழ்ங்க வார்த்தை குறிக்குது. இதழ்ங்க சொல் குறிக்குது. இப்படி பல பொருள் குறித்த ஒரு சொல் இதுதான். ஸோ இப்போ எக்ஸாம்பிளில் ஒரு பொருள் குறித்த பல சொல், ஒரு பொருள் குறித்த பல திரிசொல்கள் அப்படின்னா வங்கம், அம்பி, நாவாய் இல்லை கப்பல் அந்த மாதிரி சொல்லணும். இது பல பொருள் குறித்த ஒரு திரிசொல் அப்படின்னா இதழ். இது எக்ஸாம்பிள். இந்த எக்ஸாம்பிளை நல்லா படிச்சுக்கோங்க. எக்ஸாம்பிளை கொடுத்தா கொஸ்டின் கேட்க வச்சுவாங்க. சரி, அடுத்த டாபிக் என்ன, அடுத்த ஹெட்டிங் என்னன்னு பாருங்க. திசை சொல். திசை சொல் அப்படின்னா என்னது அப்படின்னா, திசை சொல் என்னன்னு பாருங்க. இதுல வந்து எக்ஸாம்பிள்லேருந்தே வருவோம். சாவி, சன்னல், பண்டிகை, ரயில். இந்த சொற்களை வந்து நம்ம தமிழ்ல யூஸ் பண்ணிட்டு வரோம், வழக்கில் இருக்கு. இருந்தாலும் இது வந்து என்ன சொல் இல்லை, தமிழ் சொல் இல்லை, பிற மொழியிலேருந்து இந்த வந்த சொல் அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து இது பிற மொழியிலேருந்து வந்ததுனால இது திசை சொல் அப்படின்னு சொல்றோம். இந்த திசை சொல்ல இன்னொன்று என்னன்னா, வடமொழி தவிர பிற மொழிகளிலிருந்து. இந்த திசை சொல் எது வடமொழியா இருக்கக்கூடாது, வடமொழி தவிர பிற மொழியிலிருந்து வந்த வந்து தமிழ் இடம்பெறும் சொற்கள் தான் திசை சொற்கள். இப்போ இதே இது திசை சொற்கள்ல பாருங்க. முற்காலத்தில் கேணி, கிணறு, கேணின்ட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக அதோட வந்து கிணறு. பெற்றம் அது வந்து பசு. இதுவும் வந்து இந்த மாதிரி திசை சொற்களை முற்காலத்துலேயும் வழங்கியிருக்காங்க. பாண்டிய நாட்டை தவிர முற்காலத்தில் பாண்டிய நாட்டை தவிர தமிழ்நாட்டின் பிற பகுதியில் வழங்கிய கேணி, பெற்றம், கிணறு, பெற்றம், பசு போன்ற சொற்களையும் திசை சொற்கள் அப்படின்ட்டு சொல்றாங்க. அடுத்து வடசொல். இதுல வந்து எக்ஸப்ட் வந்து வடசொல், அதாவது திசை சொல்னா வடமொழி தவிர பிற மொழிகளிலிருந்து வந்த சொல் தான் திசை சொல். அடுத்து வடசொல். வடசொல்னா என்னன்னு பாருங்க. வருடம், மாதம், கமலம், விடம், சக்கரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 வார்த்தை இருக்கு. இந்த 5 வார்த்தையுமே நமக்கு வந்து இது வந்து வடசொல். இந்த வடசொல்லை வந்து நம்ம தமிழில் வந்து நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணுறோம். ஆனால் இது வந்து ஒரு வடமொழி சொல் அப்படிங்கிறது வடமொழி எனப்படும் சமஸ்கிருதத்துலேருந்து வந்த சொற்கள் இதெல்லாம். நம்ம இதை வந்து நார்மலாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். வருடம், மாதம், கமலம், விடம், சக்கரம் இதெல்லாம் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்து வடசொல். ஆனால் நம்ம தமிழில் இன்றைக்கி இந்த சொற்களெல்லாம் எழுதிட்டு வரோம். இப்படி வடமொழியிலேருந்து, அதாவது சமஸ்கிருத மொழியிலேருந்து வந்தது தான் நமக்கு என்னது வடசொல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வடசொல்லே ரெண்டு வகையாக பிரிப்பாங்க. தற்சமம், தற்பவம் அப்படின்ட்டு ரெண்டு வகையாக இருக்குது. ஸோ இந்த தற்சமம் தற்பவம் அப்படின்னா என்னன்னு பாருங்கள். இப்போ கமலம், அலங்காரம் இந்த ரெண்டுமே வடமொழியிலிருந்து வந்த வார்த்தை தான், சொற்கள் தான். இதை அப்படியே எழுதுறது வந்து தற்சமம். கமலம், அலங்காரம் அப்படிங்கிறது அப்படியே இது வடமொழி எழுத்து அப்படியே எழுதுறது வந்து அது பேர் என்னது தற்சமம். அதே இது லக்ஷ்மி, இதுவும் வடமொழி எழுத்து தான். இதை வந்து இலக்குமி அப்படின்னு எழுதுறது. அடுத்து விஷம் என்பதை விடம் அப்படின்னு எழுதுறது தான் என்னது தற்பவம். அப்படியே எழுதுனா அது பேர் தற்சமம். மாற்றி எழுதுனோம்னா தற்பவம். அதாவது லட்சுமிங்கிறது வடமொழி எழுத்து, பட் அந்த வடமொழி எழுத்தை எடுத்துட்டு நம்ம தமிழ் எழுத்துக்களை போட்டு இலக்குமி அப்படின்னு எழுதியிருக்காங்க. அடுத்து விஷம், இந்த ஷ வந்து வடமொழி எழுத்து. ஸோ விஷம்ங்கிறது விடம் அப்படின்ட்டு தமிழில் ஃபுல்லாக மாற்றி எழுதியிருக்காங்க. இப்படி எழுதுனா அது பேர் தற்பவம். இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் பாருங்க, தற்சமம் தற்பவம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த எக்ஸாம்பிளை கொடுத்தா உங்களுக்கு கண்டிப்பாக எழுதி தரணும். ஸோ இப்போ வந்து நாலு சைடு ஹெட்டிங்கும் பார்த்தாச்சு. ஃபஸ்ட்டுலேருந்து போயிட்டு அண்டர்லைன் பண்ணிட்டு ஒரு ரீகால் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு இலக்கிய வகை சொற்கள், அது 4 வகைப்படும். இதெல்லாம் இயற்சொல், திரிச்சொல், திசைச்சொல், வடசொல். இயற்சொல்னா இயல்பாகவே நம்ம யூஸ் பண்ணுற, நம்ம சொல்கிற அந்த சொற்கள் தான் இயற்சொல். அதுக்கு எக்ஸாம்பிள் டேப்லர் காலத்தில் படிச்சுக்கோங்க, கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. டேப்லர் காலத்தில் உள்ளது அது முக்கியமானது அப்படின்னு அர்த்தம். அடுத்து திரிச்சொல். திரிச்சொல்னா கற்றோருக்கு மட்டுமே விளங்குபவே இருக்கிறது தான் திரிச்சொல். அதுக்கு வந்து இந்த வங்குள் அழுவம் சாட்டினான் உருபைன், இதுதான் எக்ஸாம்பிள். இதுக்குள்ள தமிழ் அர்த்தங்களையும் படிச்சுக்கோங்க. அடுத்து இந்த டேப்லர் காலம் அதுக்குள்ள எக்ஸாம்பிள் இதையும் படிச்சுக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட் வந்து என்னென்னா திரிச்சொல்லில் வந்து ஒரு பொருள் கொடுத்த பல திரிச்சொல் இருக்குது, பல பொருள் கொடுத்த ஒரு திரிச்சொல் இருக்குது, அதை எக்ஸாம்பிள் படிச்சுக்கோங்க. அடுத்து திசை சொல். திசை சொல்னா பிற மொழியிலேருந்து வந்திருக்கும், ஆனால் வடமொழியாக இருக்கக்கூடாது, அதுதான் என்னது திசை சொல். அதுக்கு எக்ஸாம்பிள் சாவி, சன்னல், பண்டிகை, ரயில், இதெல்லாம் திசை சொல். அடுத்து வடசொல். வடசொல்னா வடமொழியிலேருந்து வந்தது, அதாவது சமஸ்கிருத மொழியிலேருந்து வந்தது. இந்த வருடம், மாதம், கமலம், விடம், சக்கரம், இதுலேயுமே இது ரெண்டு வகைப்படும். தற்சமம், தற்பவம், இதுதான் முக்கியம் சொன்னேன். கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வரும், பார்த்துக்கோங்க. தற்சமம், தற்பவம். தற்சமம்னா அந்த வடமொழி எழுத்தை அப்படியே எழுதுறது தற்சமம். தற்பவம்னா அந்த வடமொழி எழுத்தை மாற்றி எப்படி லட்சுமியை லட்சுமின்றும் விஷம விடம்னு எழுதியிருக்காங்களோ இதுதான் வந்து என்னது தற்பவம். இதெல்லாம் படிச்சுக்கோங்க. இந்த என்ன ஹெட்டிங்கோ அதுக்குள்ள எக்ஸாம்பிள் கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. இந்த எக்ஸாம்பிள் வேர்டெல்லாம் அங்கே கொடுத்து கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்டால் ஒரு பொறுத்துகையிலையோ இல்லையோ கொடுத்து கேட்டால் உங்களுக்கு உடனே ஆன்சர் பண்ண தெரியணும். ஸோ இதை வந்து நல்லா படிச்சுக்கோங்க. தமிழ் புக் உங்கள்கிட்ட இல்லவே இல்லைன்னா கூட பரவாயில்ல, நம்ம வீடியோ பார்த்தே ஃபுல்லாகவே படிச்சுக்கலாம். இந்த ஆக்சுவலாக அந்த வீடியோலாம் போட்டது வந்து எப்படின்னா, ஒர்க்கிங் பீப்புள் சிலவங்களுக்கு வந்து புக்கெல்லாம் எடுத்து கிளாஸ்லாம் எடுத்து போய் படிக்க டைம் இருக்காது. அந்த மாதிரி ஒர்க்கிங் பீப்புளுக்காகவும், பட் ஒரு புக்கே இல்லை, புக் வாங்க எனக்கு வசதி இல்லை, புக் எனக்கு கிடைக்கல அப்படின்னு இருக்கவங்களுக்காக தான் நம்ம இந்த மாதிரி வீடியோலாம் போடுறோம். எல்லாத்தையும் நல்லா படிங்க. நம்ம வீடியோவெல்லாம் நல்லா வாட்ச் பண்ணுங்கள், யூஸ் பண்ணிக்கோங்க. மற்றபடி இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்டில் கேளுங்க. உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் யார் இருந்தாங்கன்னா நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் இன்னும் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends.